வந்து நல்லா படிக்கணும். அவங்களுக்கு ஒரே ஆயுதம் என்ன? வறுமையை போக்க ஒரே ஆயுதம் கல்வி. அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. கல்வியால் மட்டும்தான் வறுமையை போக்க முடியும். அவங்க சொந்த காலால் நிற்க முடியும். நமக்கு எவ்வளோ சொத்து வேணாலும் இருக்கலாம், நாளைக்கு சொத்தை இழந்துட்டு நான் ரோட்டுக்கு வரலாம். என் பையன் என்னை வீட்டை விட்டு துரத்தலாம். இது மாதிரி எது வேணாலும். ஒருவேளை நான் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு டிகிரி இருந்தது அப்படின்னா அது என்னை காப்பாற்றும். அந்த கல்வி செல்வம் தான் அழியாத செல்வம். நம்ம வந்து படிக்கிறதுல செல்வத்துல வந்து கல்வி செல்வம் வந்து என்னைக்குமே அழியாத ஒரு செல்வம். அவ்வளோதான் நான் வந்து சொல்றேன். கல்வி செல்வம் அழியாத செல்வம் நல்லா சவுண்டாக சொல்லுங்க.
கல்வி செல்வம் அழியாத செல்வம்.
அங்கே பார்த்து சொல்லுங்க.
கல்வி செல்வம் அழியாத செல்வம். எல்லாரும் ஏழு வயது பையனுங்க நல்லா படிச்சு திறமையா இருந்தா இப்போ நாங்கள மாதிரி ஒரு பேங்குக்கு போகிறோம். பேங்குக்கு போனோம்னாக்கா ஒரு பணம் எடுக்கணும், பணம் எடுக்க தெரியல. படிச்சிருந்தா நம்ம எடுக்கலாம். இப்போ நான்லாம் பணம் எடுக்க போனோம்னாக்கா வாட்ச்மேனை தேடணும், இல்லைன்னா மற்றவங்க பிள்ளைகளை தேடணும், யாராவது வருவாங்களான்னு காத்திருக்கணும். படிச்சிருந்தோம்னா நம்பர் போட்டு நம்ம எடுக்கலாம். எங்களுக்கு அந்த காலத்துல படிப்பு அறிவு இல்லை. இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் படித்தாலும் பள்ளிக்கூடம் போக முடியும். அந்த கல்வி சார் முன்னாடி நம்மளை படைத்த இறைவன், ரெண்டாவது தாயின் கருவுல எங்களை செவந்த அம்மா, மூணாவது நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் கல்வி சொல்லி கொடுக்குற வாத்தியார். இவங்க மூணு பேரும் முக்கியம் முக்கியம் உ- உயர்ந்தவங்க. அப்படிங்கும்போது இப்போ நம்ம அந்த காலத்துல நம்ம ஒன்றும் தெரியாத இருந்துட்டோம். இப்ப எல்லாம் நம்ம பேர பிள்ளையோ நம்ம பிள்ளைங்களோ எல்லாத்தையும் நம்ம அன்பா படிக்க சொல்லணும். இந்த விளையாட்டு குஞ்சுவோ நிறையா விளையாட்டுக்கு போகுதுவோ, லீவு நாளையிலேயே விளையாட போகுதுவோ. சில பேர் கண்டுக்கிட்டாங்கிறாங்க, சில பேர் அடிச்சே துரத்துறாங்க. பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் போனா நன்மை, இல்லைனாக்கா இப்போ நம்மள மாதிரி இருந்திருக்க வேண்டியதுதான்.
வறுமையை ஒழிக்க ஒரே ஆயுதம் கல்வி மட்டும்தான்.
கல்வி மட்டும்தான். வறுமையை ஒழிக்க ஒரே ஆயுதம் கல்வி மட்டும்தான்.
முதியோர் கல்வி சார், மூணு வருஷமா முதியோர் கல்வி கொடுத்துட்டு இருக்கோம் சார். இங்கே ஹெச்எம் எழுத படிக்கலாம் சொல்லி
எழுத படிக்கணும்.
நான் ஒரு அளவு இப்போ கொஞ்சம் படிக்கணும்.
கொடுத்துருக்கு சார்.
ஓ,
முன்னெல்லாம் படிக்க தெரியாது. இப்போ பைபிளில் வசனமெல்லாம் கொஞ்சம் சொல்லுவேன். படிப்பும் எழுத்து நம்பரு கையாளுவோம்.
என்னது கையளவு தான், கல்லாததுதான் உலக அளவு.
ம் ஆ
நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
ஆ
நீங்களாம் அந்த வயசெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க.
தாண்டி வந்துட்டோம்.
நானும் சில வாழ்க்கையில அடிபட்டிருக்கேன்.
ஆ
அடிபட்டு தான் நானும் வந்திருக்கேன். அனுபவமே ஒரு சிறந்த பாடம் தான்.
நானே அப்போ அஞ்சாவது படிச்சிருக்கேன்.
பாருங்க, பாத்துங்க. அந்த காலம் அஞ்சாவது சூப்பர், ஒரு நல்ல விஷயமா இருக்கு. உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப
ரொம்ப உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பிள்ளைங்களோட மகிழ்ச்சி அதிகம் அதிகம். உங்களை பார்க்கணும்னு நாங்கள் மத்தியானத்துல இருந்து இங்க எங்களோட சாப்பிடணும்னு அப்படியே சொன்னாங்க காசு வச்சு.
உங்க கூட சேர்ந்து தான் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் கொஞ்சம் வேற வேலைனால என்னால் வர முடியல.
ஆ.
நான் வந்து ஒசூரில் வேலை பார்க்குறேன். நான் வெளியூரில் வேலை பார்க்கறதுனால எனக்கு டைம் கிடைக்கல. நான் இங்கே எழுத நான் வருவேன். வரும்போதெல்லாம் நான் பார்க்குறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சப்போர்ட்டிங் வந்து நான் என்னோட நண்பர்கள் ரீதியாகவோ உறவுகள் ரீதியாகவோ நம்ம இது பண்ணி கொடுக்குறேன்.
ம், நன்றி நன்றிப்பா. நன்றி.
என்னைக்கும் கலங்காம தைரியமா இருங்க, ஓகேங்களா?
சரி. இல்லை, நீங்க இருக்கும்போது நாங்களே கலக்கணும்.
ம்
கலங்க மாட்டேங்க.
நிறைய ஆ சரி சரி, ஓகேங்கம்மா. அழக்கூடாது. என்னென்ன எந்த விஷயத்துக்கு கண் கலங்கவே கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எதையும் ஃபேஸ் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும், சரிங்களா?
இல்ல.
என்ன நான் ஓப்பனாக நான் சொல்லட்டுமா?
இல்லப்பா.
ம் இதுக்கு முன்னாடி வந்து மூணு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கும்பகோணத்தில் நான் பெரிய கோடீஸ்வரன். ஏன்னா நான் ஒரு கடன் வாங்கி லோன் வாங்கி எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு எனக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் கைத்தொழில் இன்னும் ஒன்று, க கல்வி மட்டும் இல்லை, கைத்தொழிலும் ரொம்ப முக்கியம். அந்த கைத்தொழிலும் ஏதாவது ஒரு பெண்கள் கற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கை கொடுக்கும். ஒரு டெய்லரிங் கற்றுக்கிறதோ இல்லை மற்ற விஷயங்கள் பண்ணுறதோ இந்த கைத்தொழில் வந்து பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும்.
காய்.
அதனால கல்வியும் முக்கியம், கைத்தொழிலும் முக்கியம். ரெண்டுமே அந்த விஷயங்கள் இருக்கணும். அதுதான் ஓகேங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. உங்களை பார்த்துட்டு தான் ஊருக்கு கிளம்பணுன்னே இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா நல்லா பண்ணுங்க. நம்ம.